ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு 42 வருடத்திற்கு பிறகு மீண்டும் மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றம் மற்றும் சஞ்சாரத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த 25 நாட்கள்ல இது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிச்சிருக்காங்க. மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழில் ரீதியாக சில முடக்க நிலைகளையும் நஷ்டத்தையும் ஒரு பக்கம் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கமானது கைக்கு வருமானமானது வந்தாலுமே அந்த வருமானத்தை எப்படியாவது செலவு செய்யக்கூடிய வகையில ஏதாவது ஒரு நஷ்டமும் ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறது. திடீரென்று வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படுகிறது. இதன் மூலமாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வருகிறது. இது மட்டும் கிடையாதுங்க, ஆரோக்கிய ரீதியாகவும் சில சிரமங்களை பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே மகர ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்திலாவது மாற ஆரம்பிக்குமா? கிரகங்களானது கை கொடுக்குமா? நீங்க நினைச்சது நடக்குமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால மகர ராசி நேயர்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என 3 கிரகங்களும், சுகஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும், பாக்கியஸ்தானத்துல கேது என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமும் ஏற்பட்டு இருக்கு. அதாவது 7/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், 24/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், இந்த மாதத்துடைய இறுதியில அதாவது 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகளும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக தான் இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகர ராசி அன்பர்களே, நீங்க அதிகமாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க இந்த மே மாதத்துல வீண் கவலைகளானது ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க ஆரம்பிக்குங்க.
திடீரென்று வீடுகளில் ஏதாவது பொருட்களானது பழுது பார்க்க வேண்டிய நிலையானது ஏற்படலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உங்களுக்கு கவலையை தந்து பிறகு பார்த்தீங்கன்னா சரியாகி விடுங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்ட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாடுபடுவீர்கள். அதற்காக என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான யோசனையிலேயே இருப்பீங்க. பண வரவானது திருப்திகரமாக ஓரளவுக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவுகளானது வரக்கூடுங்க. உடைமைகளை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். இன்னுமே டீட்டெயிலாக மகர ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது இருக்குமா, படிக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இப்போது நேர காலம் சாதகமாக இருக்கா, என்ன படிப்பு நீங்கள் படிச்சுட்டு வரலாம், என்னவெல்லாம் இப்போது செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் அவங்களுடைய கெரியரானது இந்த மே மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பண தேவையை சரிக்கட்ட நண்பர்கள் மூலமாக சில உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் ஈடுபடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நிறைய இடங்களில் நஷ்டத்தை பார்ப்பதால் தொழிலில் அதிகப்படியான முன்னேற்றமானது இருக்கணும். அதன் மூலமாக ஓரளவுக்கு வருமானம் வந்தால் தான் நமக்கு வரக்கூடிய நஷ்டத்தையாவது நாம் சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா 10 ரூபா வந்தால் தான் 10 ரூபா உங்களால் செலவே பண்ண முடியும் இல்லையா? ஸோ செலவுகள் அதிகமாக இருக்க அந்த செலவு பண்ணுவதற்காவது ஏதாவது நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனதளவில் பார்த்தீங்கன்னா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான வேலைகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஆனாலுமே செய்த வேலைக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்கள் கடந்த சில 3 மாத காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு மே மாதமானது தொழிலில் அதிகப்படியான முயற்சியை செலுத்துவீங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலை செய்து வருவீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை, அலைச்சல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கதாங்க செய்யும். மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் எப்போதும் போல் உங்களுடைய எஃபர்ட்டை போட்டு நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரும்போது அந்த வேலைக்கான ஓரளவுக்கு ஊதியமானது கிடைக்க கொடுங்க. அவ்வப்போது திடீர் திடீர்னு செலவுகளும் ஏற்படும் என்பதால் இப்போதே ஓரளவுக்கு பணத்தை சம்பாதித்து வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் நீங்களே பார்த்தீங்கன்னா அனாவசிய செலவு செய்யாதீங்க. ஏன்னா ஆல்ரெடியே உங்களுக்கே பார்த்தீங்கன்னா செலவுகள் வரும். அதை நீங்கள் செஞ்சு சமாளித்தாவே அதுவே கொஞ்சம் பெரிய விஷயமாக இருக்கும் என்பதால் தேவையற்ற விஷயங்களுக்கு நீங்களாக முன் வந்து செலவு செய்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மே மாதத்தில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளானது தலை தூக்கலாங்க. அவற்றை லாவகமாக கையாண்டு சமாளிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலமாக ஒற்றுமையானது இருக்குங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் பழைய விஷயங்களை பேசுவதன் மூலமாக மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகளானது வரலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. நம்முடைய மனைவி, நம்முடைய கணவர் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இப்போது நமக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் அமைதியாக இருந்தால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சில சிக்கல்கள் வரும், அதை சமாளிப்பதிலே கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது இல்லாமல் இந்த குடும்ப இதையும் நீங்கள் வந்து இழுத்து போட்டுக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இப்போது நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஆல்ரெடியே மகர ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக நிறைய சிரமங்களை சந்திக்கிறீங்க. நெஞ்சு வலி, கால் வலி போன்ற பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இந்த மாதத்திலாவது தீருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகுங்க. மகர ராசி பெண்களுக்கு பண வரவானது திருப்திகரமாக ஓரளவுக்கு இருக்குங்க. பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் கொஞ்சம் தாமதமானது ஏற்படலாம் என்பதால் அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முயற்சியின் பேரில் புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகலாம். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்குங்க. எதிர்பார்த்த புகழ், பாராட்டு, அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசியலில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். மாணவர்களுக்கு தேர்வுல கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடி வரக்கூடுங்க. வீண் அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் மகர ராசி உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதமானது வீடு மனை வாங்க தடை, சுபகாரியம் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எது செய்வதற்கு தடையாக இருந்து வந்தது இனி அது மாறும். தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் பிணப்புகள் நீங்கி புதிய விதமான உறவுகள் நீடிக்கும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த சுணக்கமானது மாறும். உங்களது வாக்கு வன்மை கூடும். தைரியமானது அதிகரிக்கும். மகர ராசி திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதமானது பிள்ளைகளின் வளர்ப்பின் போது கவனமாக இருங்க. உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாங்க. நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க.
யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம், அதுதான் நல்லதாக இருக்கும். மகர ராசி அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் தந்தையாருடைய உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமாக இருந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. தூங்க போகும் முன் குலதெய்வத்தை வணங்கி விட்டு படுக்க செல்லுங்கள். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் மகர ராசி நேயர்கள் மறக்காம பிரதோஷ காலத்துல சிவனையும் நந்தியையும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர எல்லா பிரச்சனைகளும் நீங்குங்க. எதிலுமே வெற்றி உண்டாகும். மன நிம்மதியானது ஏற்படுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 16 மற்றும் 17 கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட தினங்கள்னா 9 மற்றும் 10ஆம் தேதி சிறப்பாக இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.